வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் ஒரு நண்பருக்கு செக்கு கொடுத்துருக்கேன், ஆனால் அதில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பேங்க்கு திருப்பி அனுப்பிட்டு அது செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னு சொல்லி செக்கை திருப்பி அனுப்பிட்டாங்க, இதனால எனக்கு சிபில் ஸ்கோர் அடி வாங்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிற பதிலை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. சிபில் அந்த நிறுவனத்துக்கு வங்கி எப்போ விவரங்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வங்கியிலேயோ ஃபைனான்ஸ் கம்பெனிலேயோ, அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிலேயோ நீங்கள் லோன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்காக உங்கள் பேரில் சிபிலில் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிறது லோன் சம்பந்தமான செக்கு கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிபிலுக்கு அப்டேட் பண்ண மாட்டாங்க. அதனால் உங்களுடைய சிபில் ஸ்கோர் குறையாது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, புரியுதுங்களா? சரி, அப்போது இதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு செக்கு பணம் இல்லைன்னு திரும்பி வருது, ரெண்டு செக் திரும்பி வருது அப்படின்னு சொன்னால் பேங்க்கில் உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அறிவுறுத்துவாங்க. அதாவது அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் செக்கை இஷ்யூ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செய்கிறீங்க, பணம் இல்லாமல் செக்கு ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு 50 செக் லீஃப் கொடுக்குறாங்க, செக் லீஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை 10 கூட குறைக்கிறதுக்கு, 10 20 அந்த மாதிரி குறைக்கிறதுக்கு, நான் அந்த எண்ணிக்கையை சொல்ல, அவங்க அதை குறைச்சி உங்களுக்கு செக் லீஃப் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே இது இன்னமும் தொடர்ந்து கொண்டு இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செக் லீஃப் கொடுக்கறதுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் எழலாம். ரைட்டு, இது ஒரு விளைவு. இன்னொரு விளைவு என்ன அப்படின்னா, நீங்கள் செக்கு கொடுத்து அது ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா அந்த செக்கை வாங்கினார் பார்த்தீங்களா அந்த எதிராளி, அவர் என்ன பண்ணலாம்னா கோர்ட்டில் உங்கள் பேரில் செக் பவுண்ஸ் கேஸு போடலாம். ஸோ இந்த விளைவுகளை தான் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் கேட்ட கேள்விப்படி சிபிலுக்கு நீங்கள் தனிப்பட்ட நபருக்கு செக்கு கொடுத்துருந்து அது பவுன்ஸ் ஆச்சுன்னா அதை அப்டேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் திடீர்னு ஒரு சந்தேகம் வரும்போது அந்த நேரத்தில் என்னுடைய சேனலை தேடிட்டு அலைய முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் போட்டால் மட்டும்தான் என்ன செய்யும், அது உங்களை தேடி வரும். கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும், இல்லைன்னா அது என்ன செய்யாது, கொடுக்காது. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.